அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். பாலஸ்தீனை மீட்ட போர் அல்லது மீட்டு கொண்டிருக்கும் போர் 199வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 199வது நாளில் மீண்டும் முதல் நாளிலே இருந்து யுத்தத்தை தொடங்குவது போல இஸ்ரேல் நார்தன் காசாவுக்கு போயிருக்கிறது. ரஃபாக்கு போகிறேன்னு சொல்லி நேற்று குண்டுகளை வீசி 17 குழந்தைகளையும் 6 தாய்மார்களையும் கொலை செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு தாய் இறக்கும்போது கருவில் இருந்த குழந்தையை குவைத் மருத்துவமனை மிக அழகாக உயிரோடு மீட்டெடுத்திருக்கிறது என்ற செய்தியோடு தான் நேற்று பத்திரிகைகளெல்லாம் வந்தது. ரஃபாவை தாக்கலைங்கிறது போய் நம்ம கடந்த ஒரு 20 நாட்களாகவே ரஃபாவில் விழக்கூடிய பிணங்களை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் ரஃபாவுக்கு போராளிகள் குழு போனதாக நமக்கு தெரியவில்லை. இப்போ என்னாச்சுன்னா, நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் 2,50,000 பேர் ரஃபாவில் இருந்து நார்தன் காசாவுக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க, நார்தன், சதர்ன் அண்ட் கான்யூனிஸ் பகுதிகளுக்கு. இப்போ இவனுக்கு என்னன்னா, என்னடா இந்த நார்தன் காசா வச்சு தானே நம்ம எல்லா இதையும் நெகோசியேட் பண்ணிகிட்டு இருந்தோம், அங்கே ஆட்களை விட மாட்டோம்னு எல்லாரும் போயிட்டாங்களேன்னு. இப்போ நார்தன் காசாவில் போய் நேற்று தாக்குதல் நடந்திருக்கு. போராளிகள் குழு தெருச்சண்டை இறங்கியிருக்காங்க. பல இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், குறிப்பாக 105 பேர் காயம்பட்டும் இறந்தும் போனார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகங்களே ஒத்துக்கொள்கிறதுங்கிற அளவுக்கு மீண்டும் நார்தன் காசா, அதுக்கு பிறகு செலக்டிவாக அங்கங்கே சதர்ன் பார்ட்டில் சென்ட்ரல் காசாவில் ஏதாவது ரெண்டு தாக்குதலை நடத்தி கொள்கிறார்கள். ஆனால் எஸ்தக் பிரேக்ங்கிறவர் இஸ்ரேலில் சொல்லியிருக்காரு, காசா நம்ம கையை விட்டு போயிட்டு இது கம்ப்ளீட்டாக இப்போ ஹிஸ்புல் ஹமாஸ் போராளிகளுடைய கைகளில் இருக்கிறது என்று. ஆக நேற்று பழைய பெய்த் லோஹியா, பெய்த் ஹானோன் இங்கே எல்லாம் திரும்ப போயிருக்கானோ, நல்ல அடியும் வாங்கியிருக்கானோ. சண்டை 4 மணி நேரம் 5 மணி நேரம் நடந்திருக்கிறது. ஒரே ஒரு கேஷுவாலிட்டி ஃபிகரை தவிர மீதி எவ்வளவு காயம்பட்டார்கள், எவ்வளவு பேர் இறந்தார்கள் என்பதை பற்றி சொல்லவில்லை. எப்பொழுதுமே ஹமாஸ் தன்னுடைய பகுதியை சொல்வதில்லை, காரணம் அவர்களுக்குத்தான் தெரியும். ஆனால் சஹாதத்து இல்லாமல் ஜிஹாத் இல்லை என்று ஜிஹாதிய களத்தில் ஒரு பழமொழி உண்டு. அதற்கு தகுந்தபடி அங்கேயும் நஷ்டங்கள் இருக்கும். ஆனால் வலுவோடு சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதை எல்லோரும் சொல்லுகிறார்கள். 200 நாளாயும் ஒன்னால் ஹமாஸ் அழிக்க முடியல, ஹாஸ்டேஜை மீட்க முடியல, டனல்ஸை ஒழிக்க முடியல, என்னடா யுத்தம் நடத்துகிற, திரும்ப திரும்ப வந்த இடத்துக்கெல்லாம் போறிய, அப்போ உங்களுடைய வார் கேபினெட்டில் வந்து முட்டாள்கள்லாம் கூடியிருக்கீங்கன்னு இஸ்ரேலிய பத்திரிகையிலே எழுதுது. ஒரு இடத்த ஆக்குப்பை பண்ணிட்டா சாதாரணமாக ஒரு முடிவு வர்றது வரைக்கும் அந்த இடத்த கையிலே வச்சுருப்பாங்க. அங்கே தோற்று அடி வாங்கி ஒரு ஆம்புஷில் ஓடுறது, திரும்ப வந்து ரீகோப் அது இதுன்ட்டு போகிறது. நீ வந்து திரும்ப திரும்ப கூடி உன்னுடைய படைகளுக்கு ஒரு மாதிரி உற்சாகம் ஊட்டி எடுத்து அனுப்ப முடியும்னா போராளிகள் குழுக்கு அது எவ்வளோ பெரிய லாகுவான நேரம். அவர்கள் தங்களுக்குள்ளாலே குழுமிக் கொள்வார்கள். முதல் சீஸ்ஃபயருக்கு என்ன சொன்ன, கேப் விட்டா அவங்க ரீஆர்கனைஸ் பண்ணிடுவாங்க, ஸ்ட்ராட்டஜியை மாற்றிடுவாங்க, புது ஆயுதங்களை கொண்டு வந்து எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. புது ஆயுதங்களை கொண்டு வந்துட்டாங்க. உன்னோட வான்வழி தாக்குதல் இப்போ அங்கே எடுபடுறது இல்லைங்கிறதான் சர்வதேச ஊடகங்கள் நமக்கு சொல்லுகிற செய்தி. இதில் அவனுக்கு நஷ்டங்கள் வருது, பயங்கரமான பொருளாதார நஷ்டம். ஆனால் நேற்று $26 பில்லியன் கொடுத்து அமெரிக்கா ரஃபால போய் படுகொலைகளை செய், எவ்வளோ குழந்தைகளை வேண்டுமானாலும் கொலை செய்யுன்னு சொல்லியிருக்கான். இதில் ரொம்ப வருத்தத்தை தரக்கூடிய செய்தி என்னன்னா, நாசர் ஹாஸ்பிட்டலில் நேற்று 73 புது இறந்தவர்களை, ஷஹீதானவர்களை தோண்டி எடுத்திருக்கிறார்கள். இதோட 283 ஆச்சு. ஆனால் 2000 பேரை காணலைன்னு ஒரு குழுவும் 700 பேர் வரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறாம் என்றும் போராளிகள் குழுக்கள் சொல்லுகிறார்கள். அப்போ காசா அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் 1000 பேரை சொல்லாமல் கொள்ளாமல் அந்த நோயாளிகளையும் குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்து புதைச்சிட்டு வந்தான். இப்போ இது நாசர் ஹாஸ்பிட்டல்லையும் அதே நடந்திருக்கும் போல தெரிகிறது. இந்த படுகொலை எல்லாம் அமெரிக்காவினுடைய பணத்தில் செய்யப்படுகிறது, அமெரிக்காவினுடைய தூண்டுதலில் செய்யப்படுகிறது. குறிப்பாக சொன்னால் அமெரிக்காவே செய்கிறது. காரணம், அமெரிக்காவினுடைய உதவி இல்லைன்னா ஒரு நிமிடம் ஒரு நாள் கூட இஸ்ரேல் நின்று கொள்ள முடியாது என்பதை சொல்லி எல்லா நோக்கர்களும் இது அமெரிக்கா செய்யக்கூடிய மிகப்பெரிய படுகொலைகள் என்று சொல்லுகின்றார்கள். அதுக்கப்புறம் நேற்று தல்முடிக் ஜூயிஸ் ரிச்சுவல் சொல்லி அல் அக்ஸாக்குள்ளால வந்துருங்கன்னா ஏதோ பாஸ் ஓவரில் 288 பேர் வரணுமா? இதே பாஸ் ஓவர்னா எகிப்துக்கு போய் அங்கிருந்து இடம் பெயர்ந்து வாங்க, இங்கே பாலஸ்தீனில் உட்காந்துட்டு என்ன பாஸ் ஓவர் நடத்திட்டு இருக்கிறீங்க? அப்போ 288 பேர் அவங்க கணக்கு, 288 பேர் அல் அக்ஸாக்குள்ளால வரணுமா? இவங்க கூப்பிட்டு எவனும் வரல. கொஞ்சம் கொஞ்சமாக 2 நாளாக 172 பேர் தான் வந்திருக்கான். இஸ்ரேலிய இராணுவமே ஆடுகளை கொண்டு வந்து நீங்கள் அங்கே குர்பான் கொடுக்கக்கூடாது, அங்கே பலி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதை வந்து கிரேடல் குழந்தைய கொண்டு வர மாதிரி கிரேடலுக்குள்ளால பொதிச்சு கொண்டு வந்திருக்கானோ. 25 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் பாஸ் ஓவர் ஃபெஸ்டிவலில் 288 இல்லைன்னா 228வது வரணும்னா என்ன கணக்குன்னு தெரியல. அவங்களாவே ஒரு கணக்கை வச்சுக்கிட்டாங்க. அந்த கணக்குப்படியும் முடியலை. 172 பேர் தான் வந்திருக்காங்க. இப்போ என்னச்சா இந்த வாரம் முழுவதும் இருக்கு எங்களுக்குன்னு. அதான் உமர் தாலா அன்னைக்கு இவனுக்கு உரிமை கொடுக்கும்போது 3 நாளைக்கு மேலே தங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா கிறிஸ்தவர்கள் தான் சொன்னாங்க, இவங்களுக்கு ஒன்றை இடம் கொடுத்தேன்னா ஊரில் இருக்கிறவங்களாம் அடிச்சு விரட்டிட்டு இது எங்கள் ஊருன்னு சொல்லுவோம் அப்படின்னு. நேற்று நான் உங்களுக்கு பிரபல்யமாக ஒரு கட்டுரையை பற்றி சொன்னேன், ஹமீதன் சார் எழுதினேன். அதில் இஸ்ரேலுங்கிறதுக்கு அவர் என்ன விளக்கம் தெரியுமா சொல்லாரு? ஒரு இடத்தில் வந்து பிச்சை கேட்டு குடியமர்வது, பின்னரக அந்த இடத்துக்கு சொந்தமானவர்களை விரட்டி விடுவது, அதுக்கு அடுத்தால அந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்வது தான் இஸ்ரேலுங்கிற வார்த்தைக்கு டிக்ஷனரி மீனிங்னு போட்டிருக்கேன். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால உமர் அல்லா தாலாவிடம் அன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இவங்களுடைய ரியல் கேரக்டரை எடுத்து சொன்னாங்க. அதனால அவங்க 2 நைட்டு ஒரு டே அப்படிதான் 3 நாள் இந்த பலி கொடுக்கக்கூடாது, பலி கிடாய்களை கொண்டு வரக்கூடாது என்பதெல்லாம் அந்த நிபந்தனையில் இருந்தது. அதை காட்டி கொஞ்ச நாளைக்கு எங்களுக்கு அங்கே அங்கே பூஜை நடத்துவதற்கு இடம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இப்போ திடீரென பாஸ் ஓவர், தல்முலிக் ஜூயிஸ் ரிச்சுவல் எல்லாம் சொன்னால் நேற்று அது ஒரு பெரிய அடி வாங்கியிருக்கு. அந்த அடி வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, வெஸ்ட் பேங்க்லேயும் ஜெருசலத்திலேயும் இருக்கக்கூடிய அல் குத்ஸ் பிரிகேட்ஸ், அதே மாதிரி ஹமாஸோடைய இஸ்ஸதீன் அல் காசம் பிரிகேட்ஸ் வருபவர்களை பயங்கரமாக தடுத்து இருக்கிறார்கள், தாக்கி இருக்கிறார்கள். அதில் 8 பேரை சுட்டு கொன்னிருக்க இஸ்ரேலிய இராணுவம். சகாதத்தை பற்றி அவர்கள் எப்பொழுதுமே கவலைப்படுவதில்லை. காசா பகுதியில் சகாதத்துக்கு கவலைப்படக்கூடியவன் உயிரோடு வாழ முடியாது, பயந்தே செத்து போயிடுவான். ஆக அதனால் அவர்கள் தடுத்த தடுப்பில் தான் இவர்கள் வரவில்லை என்பது தெரிகிறது. ஆனால் பத்தாக மூமெண்ட் சொல்லிட்டு பாருங்க, ரூப் டாப்ல நின்று அல்லாஹு அக்பர்னு கத்துங்க, இல்லை இவன் ரூஃபுக்கு கீழே இறங்கி அடிக்க ஆரம்பிச்சா அதனால வரல, அதான் நடந்தது. ஆக நேற்று அவர்களுடைய அல் அக்ஸா ஃப்ளட்டிங்னு சொல்லக்கூடிய அந்த இது தோத்து போச்சு. அடுத்தது அந்த 162வது டிவிஷன் தான் கடைசியில் நடந்த ஒரு ஆம்புஷுக்கு பிறகு இஸ்ரேல் படை எடுத்துக்கிட்டு இங்கே வந்துட்டு எங்கள் டிவிஷனுக்கு அங்கே வேலையே இல்லைன்னு. இப்போ நார்தன் காசால மக்கள் அதிகமாக போகவே ரஃபால கவனத்தை நேற்று மட்டும் ரஃபால அதிகமாக தாக்கியிருக்கான், இன்னைக்கு நார்தன் காசாவுக்கு போயிட்டான். ஏன்னா இவங்கெல்லாம் அங்கே போயிட்டாங்கன்னு அவனுக்கு பிணந்திங்கனும் மக்கள் கூட்டம் எங்கே ஈஸியாக கிடைக்குமோ அங்கே கொலை செய்யலாம். நீ போராளிகள் குழுவோடு நேரே மோதும் போதெல்லாம் நீ தான் மடிகிறாய். ஆனால் ஆஸ்பத்திரியையும் மற்ற இடங்களையும் தாங்கும் போது மட்டுமே நீ இது பண்ற. இப்போ உனக்கு நிறைய ஆம்பூசஸ் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, நிறைய திடீர் தாக்குதலே உனக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மொத்த சினாரியோ நீங்கள் 199 நாளும் கவனிச்சுட்டு இருப்பீங்க. என்ன நடக்குது, ஈரான் தாக்குது, இஸ்ரேல் தாக்குது, இப்படி மொத்தத்தில் இஸ்ரேலுக்குள்ளால என்ன நடக்குன்னா அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒன்று. கொஞ்ச காலத்துக்கு ஒரு 10 நாளைக்கு பதுங்கு குழிக்கு பக்கத்துலையும் 3 நாள் முழுசாக பதுங்கு குழியிலையும் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. அவர்களுடைய வாழ்க்கை நிலையை பற்றி அவர்களுக்கு என்ன, நேற்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஹரஸ் பத்திரிகை எழுதியிருக்கு, ஏயா நீ இங்கே வந்து காசா காசான்னு காசாவே 200 நாளாக சுற்றிட்டு கிடக்குற, ஒரு தான் 200 நாளாக நம்மளை அடிச்சுக்கிட்டு இருக்கான் நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய லெபனான் பார்டர்ல. அவனை பற்றி ஏதாவது கவலைப்பட்டியாடா? அவன் அடிச்சு வெளியேற்றின குடியிருப்பை சார்ந்தவர்கள் 2,50,000 பேருனா நீ ஏன் ஆர்டர் போட்டு உங்களை பாதுகாக்க முடியாது வந்துருங்கன்னு சொல்லி அந்த லெபனான் பார்டர்ல இருந்து அல்லது நார்தன் இஸ்ரேல்ல இருந்து நீ கொண்டு வந்த மக்கள், அந்த மக்களுடைய தலைவிதியை பற்றி நீ கவலையே படலை. அவங்க எப்படி வாழ்வாங்கிறத பற்றியும் கவலைப்படல. திரும்ப திரும்ப காசா காசான ஒரு முனிசிபல் கார்பரேஷன்ல என்னடா இவ்வளோ பெரிய நாட்டுக்கும் இவ்வளோ பெரிய வல்லரசனுடைய ஆயுதத்துக்கும் 26 பில்லியன் டெய்லி 1 பில்லியன் போக 26 பில்லியன், திடீர்னு 15 பில்லியன் இதெல்லாம் வாங்குறிய என்ன ஆகுதுன்னு கேட்டு எழுதியிருக்கான்.
கேட்குறாங்க எல்லாரும் வார் கேபினட்டினுடைய டிசிஷனில். இப்போ இந்த மொத்த குழப்பத்தில் என்னாச்சுன்னா, இஸ்ரேலை விட்டு வெளியேறுபவர்களுடைய எண்ணிக்கை 5 மடங்காக அதிகரித்திருக்கிறது. இவர்கள் பெரும்பாலானோர் வெஸ்ட்னு சொல்லக்கூடிய மேற்குலகத்தில் தான் விசா கேட்குறாங்க. விசா ஆபீஸ்லாம் பண்டில் பண்டிலா சாக்கு மூட்டை சாக்கு மூட்டையா அப்ளிகேஷன் பதுங்கி கிடக்குது என்பதை ஓரியன்ட் XX1 என்ற சேனல் வெளிப்படுத்தி இருக்கிறது. அதாவது இஸ்ரேலில் இருந்து இஸ்ரேலியர்கள் ஓடுகிறார்கள், நார்தன் காசால இருந்து டெல்லவிக்கு ஓடுறாங்க. இவனுக்கு ஒன்றும் கவலை இல்லை, திரும்பியும் நார்தன் காசாங்கிற நார்தன் இஸ்ரேலில் இருந்து இவனுக்கு ஒன்றும் கவலை இல்லை, திரும்பியும் நார்தன் காசால போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். வடக்கு காசால போய் இவ்வளோ நாள் அடி வாங்கினது போதாதுன்னு திரும்ப போய் அடிக்கிறான். முதல்ல 200 நாட்களுக்கு முன்னாடி ஆரம்பித்த யுத்தத்தை இப்போ திரும்ப எல்லானுக்கும் பைத்தியம் பிடிச்சவனுக்கெல்லாம் மருந்து கொடுத்து, காயம் போட்டவனுக்கெல்லாம் கையை உடைச்சு காலை ஒடிச்சு ஒட்டி விட்டு இப்போ எல்லாவனும் இங்கே வந்திருக்கான் திரும்ப அடி வாங்குறதுக்குங்கிற அளவுக்கு தான் போயிருக்கு. இதுல இருந்து அவங்க வார் கேபினெட் பயங்கரமாக குழம்பி இருக்குதுங்கிறது நமக்கு தெரியுது. ரஃபாக்கு போன மாதிரி போனால் அங்கே வந்துடுவானு பயந்துட்டு இங்கே வந்திருக்கான். இந்த குழப்பம் நமக்கு மிக தெளிவாகவே தெரிகிறது. அடுத்து எங்கேயும் நடக்காத யுத்தத்தின் மிக முக்கியமான பகுதி எங்கே நடக்குன்னு சொன்னால் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்ல. ஹிஸ்புல்லா வட்டி முதலமாக சேர்த்து இங்கே உழக்கூடிய பணங்களுக்கெல்லாம் அதிகமாக அங்கே தாக்குறான். இப்போ நேற்று வெளிப்பட்டிருக்கக்கூடிய சொல்லத்தக்க செய்தி என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லாவுடைய புதிய ட்ரோன்ஸ் இஸ்ரேலுடைய ஏர் சுப்பீரியாரிட்டின்னு சொல்லக்கூடிய வான்வழி தாக்குதலில் உள்ள ஆதிக்கத்தை குறைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. ஏன்னா ஹெம்ஸ் 450ன்னு சொல்லக்கூடிய அந்த இதையும் அதே மாதிரி ஹெம்ஸ் 900ன்னு சொல்லக்கூடிய அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிளையும் நேற்று கீழே தள்ளியிருக்காங்க. ஆனால் அவங்க அடித்தது எல்லாம் கரெக்டாக அப்பர் கலியிலையும் ஹனின்ங்கிற இடத்துலையும் சஃபாத்தில் ஏன் ஜெய்த்தின்னு சொல்லக்கூடிய இடம், அது வந்து இஸ்ரேல் இப்போ ரகசியமாக டெவலப் பண்ண ஒரு தளம், அந்த தளத்தையும் அடித்திருக்கிறார்கள். அதனால யார் சுப்பீரியாரிட்டி போயிட்டுன்னு பக்கம் பக்கமாக ஹரஸ் பத்திரிகை எழுதியிருக்கு. அது பிறகு அவன் எல்லா இஸ்ரேல் பத்திரிகையும் கேட்குறான், என்னடா சாதிச்ச 200 நாளா ஒரு ஹாஸ்டேஜஸ், அந்த மக்கள் ரோட்ல 200 நாளா போராடுறாங்க, ஒரு ஆளா அவங்க கண்ணில் ஒன்னால காட்ட முடிஞ்சா? அப்புறம் இது என்ன யுத்தம், இதுக்கு எதுக்கு இவ்வளவு டாலரு அவன் கேட்குறான். நம்ம சொல்றோம் இந்த டாலர்லாம் இங்கே உள்ள அப்பாவிகளை கொலை செய், ஏண்ட மட்டும் கொலை செய். நான் முதல் வீடியோல சொல்லிட்டேன், எங்க கொத்து கொத்தா அப்பாவி மக்கள் கிடைப்பார்களோ அங்க பிடனும் நத்தியானுகவும் இருப்பார்கள். பிடன் சொன்னா நீங்க அமெரிக்காவினுடைய தலைவர், அப்ப எவன் ஆட்சியில் இருக்கானோ அவனை எடுத்துக்கிடுங்க. அதே மாதிரி நத்தியானுகுன்னா இஸ்ரேலில் இருக்கிறவன் எங்க பணம் அதிகமாக திங்க முடியும் என்பதை பார்த்து பார்த்து போவார்கள். தேர்ட் இன்ஃபென்ட்ரி பிரிகேட்ஸ்னு ஒன்று நேற்று கொண்டு வந்திருக்கான் ஹிஸ்புல்லாக்கு கண்ணில் ஒரே அடி நிமித்திட்டாங்க. இவனும் லெபனானில் சில பகுதிகளை வந்து தாக்கியிருக்கான். ஆனால் ஒரு மாற்றரும் இல்லை, ஒரு ஷஹாதத்தும் இல்லை. அப்படி ஷஹீதுகள் இருந்தால் உடனேயே சொல்லி விடுவார்கள். இப்போ என்னன்னா ஹிஸ்புல்லா தாக்குதலில் அவனுக்கு பொருளாதார நஷ்டத்தை பற்றி நிறைய பேசுகிறாங்க. ஒரே வரியில நம்ம சொல்லிடுவோம், பொருளாதார நஷ்டம் கிடையவே கிடையாது. ஏன்னா அமெரிக்கா அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்கு. இப்போ நேற்று நம்ம ஒரு இதை சொன்னோம், அமெரிக்காவுக்கும் பணம் அவன் கொடுக்குற பணத்தில் ஒரு சிறு பகுதியாவது ஜியோனிஸ் ஆதரவாளர்கள் உலகம் முழுவதும் கம்பெனி நடத்துகிறாங்க பாருங்க, கார்பரேட்ஸ், அவனுக்கு கொடுத்துறான் ஓரளவுக்கு பணத்தை. அமெரிக்காவுடைய பட்ஜெட், அமெரிக்காவில் ஒரு பார்லமெண்ட் எதுக்கு நடக்குன்னா இஸ்ரேலுக்கு பணம் சாங்ஷன் பண்ணுறதுக்காகவே ராப்பகலாக உட்காந்து செய்துக்கிட்டு இருக்கிறானு. அப்போ இந்த பணத்தால் வரக்கூடிய நஷ்டங்களை, பொருளாதார இழப்புகளை சரிகட்ட முடியும். ஆனால் நார்தன் காசா கம்ப்ளீட்டாக, நார்தன் இஸ்ரேல் கம்ப்ளீட்டாக காலியாகிருக்கு, அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அதைத்தான் இப்போ பத்திரிகைகள்லாம் சொல்லுது. அடுத்தால இப்போ ஒரு 10 தோல்விகளை பட்டியலிடுகிறார்கள். அதை இது திரும்ப திரும்ப இதான் வரும். காசா ஹாஸ்டேஜஸு, ஹமாஸை ஒழிக்க முடியல, டனல்ஸை ஒழிக்க முடியல, ஒரு வெற்றியை கூட ஒன்றால் காட்ட முடியல, 200 நாளாக திரும்ப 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 இந்த டூர் போன மாதிரி திரும்ப திரும்ப காசாவுக்கு போகிற செத்து செத்து வந்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. அடுத்தால இப்போ ஒரு பொய்யை எப்பவுமே பரப்பிட்டு இருக்கான் பாருங்க, ஈரான் தாக்குதலால் எங்களுக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லுவான். இப்போ என்ன சொல்றான்னா, நாங்கள் தாக்குதலில் இஸ்பஹான்ல இருந்தே ஏதோ ஒன்று ஒளிஞ்சு போச்சு அப்படின்னு அவன் மாக்கரின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் ஈரானுடைய தாக்குதலால் என்ன நடந்தது என்பதை பலரும் பட்டியலிடுகிறார்கள். அதில் மிக முக்கியமானது, ஈரான் வந்து தாக்கிய நவாட்டிம் என்ற ரகசிய பொசிஷன் 512ன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய பகுதி, அமெரிக்கானுடைய ஏர்பேஸ், அதில் இருந்தால் F-35, அந்த இது இன்னும் இயங்கலை. ஏப்ரல் 14 அடி வாங்கினது, இன்னும் அது இயங்கவில்லை. அந்த அளவுக்கு தரைமட்டமாயிருக்கிறது. அடுத்தால ஈரானுக்கு வந்து நல்லா தெரியும், வான்வழியாக நாம் மிசில்களை அனுப்பும்போது அமெரிக்காவினுடைய சேட்டலைட்டுகள் அதை கவனித்து கொண்டு இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் ஏவுகணைகளை தாக்கினார்கள். அது இஸ்ரேலிய பத்திரிகை சொல்லுது. ஹரசும் மற்ற மான் அதை கோட் பண்ணி மயாதீன் மான் இந்த நியூஸ் எல்லாம் சொல்லுது. அப்படி இருந்தும் இஸ்ரேலுடைய பாப்புலர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதனுடைய பார்லமெண்ட்டுக்கு மேலேயே பறந்துருக்கு. அதுக்கு பிறகு உன்னோட ஏர் டிட்டரன்ஸ் எதுவுமே இல்லை. அமெரிக்காவும் இஸ்ரேலும் வளர்த்து வச்சிருந்த வான்வெளி தடை ஒன்றுமே வேலை செய்யலைங்கிறதை தெரிவித்து விட்டார்கள். இதனால் இப்போ ஈரானுடைய இந்த தாக்குதலால் உலகத்தில் உள்ள இக்குவேஷன் மாறி போச்சு. அதை நேற்றே நம்ம சொன்னோம்.
ஈரான் இப்போ வந்து எந்த விளக்கத்தையும் சொல்ல தேவையில்லைங்கிற அளவுக்கு அந்த தாக்குதல் நடத்தியிருக்கான் சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு. அதனால் உங்களுடைய டிட்டரன்ஸ் போனது மட்டுமில்லை, உங்களுடைய பாப்புலாரிட்டி முற்றாக போய்விட்டது. அப்போ ஈரான் காட்டிட்டான், அமெரிக்காவும் அமெரிக்கானுடைய சேட்டலைட்டு தடுத்தா கூட என்ன செய்ய முடியாது, எங்களுடைய இதை தடுக்க முடியாது. அப்போ with all immunity they can attack. இப்போ அந்த பத்திரிகையில் ரொம்ப குறிப்பிடத்தக்க கருத்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஈரான்ல உள்ள பல இடங்களை அடித்து விட்டு அது அவங்களோட நியூக்ளியர் பிளான்ட் கதை விட்டுட்டு இருந்தா. ஆனாலும் அடிக்க முடிஞ்சு ஈரானுக்குள்ளால போய் ஒன்று. ரெண்டாவது, ஈரானுடைய பல அணு விஞ்ஞானிகளை டார்கெட் பண்ணி ஈரான்லேயே கொலை செய்த. அது உன்னுடைய கையால் ISIL விட்டு செய்தியா அல்லது மற்றவங்களை விட்டு செய்தியான்னு இல்லை. இப்போ உனக்கு ஒரு பயம் வந்திருக்கு, இனிமே ஒரு கல்லு கூட ஈரான்ல உளுந்தது இஸ்ரேலில் இருந்துன்னு சொன்னா அவன் நினைச்சான்னா உன்னை தாக்க முடியும். 3 நாளைக்கு முன்னாடியே அறிவித்து விட்டு தாக்கும், அதனால தடுக்க முடியாதுங்கிறது இப்பொழுது தெளிவாகிவிட்டது. அதனால் இனி இஸ்ரேலுடைய சண்டித்தனம் அந்த ஏரியாவில் எடுபட முடியாது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஹிஸ்புல்லா தாக்குதல், காசா தாக்குதல், ஈரான் தாக்குதல், இதுக்கு ஈக்குவலாக நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. வெஸ்ட் பேங்கில் அல் அக்ஸாவை பாதுகாக்கிற பயங்கரமான படை ஒன்று ஷஹீதாகிறான். ஆனாலும் நிறைய செட்டிலேஸை நேற்று அவர்கள் காலி பண்ணியிருக்காங்க, நிறைய செட்டிலேஸை காலி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 130 பேர் இறந்ததை பற்றி இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. அதனால் அங்கே உள்ள ஹிஸ்புல்லா, அதே மாதிரி அல் அக்ஸா ஸ்குவாட் பிரிகேட்ஸ் இவங்களும் பயங்கரமாக தாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் மீது புல்டோசரெல்லாம் ஏற்றிருக்கான் கேம்பில் போய். இப்போ நேற்று துக்காராம்ல இருந்து வெளியில வந்தான். இப்போ நேற்று அடி வாங்கிட்டு நிறைய பேர் அங்கேயும் ஷஹீது, இங்கேயும் நிறைய பேர் இறந்துருக்கிறார்கள். அதனால இஸ்ரேல் வந்து ஒரு வெப்சைட், ஒரு இதுக்குள்ளால ஒரு சிலந்தி வலைக்குள்ளால் மாட்டிக்கொண்டது, அது இனிமேல் ஒரு மீன் வலைக்குள்ளால் மாட்டிக்கொண்டது, அது இனிமேல் தப்பிக்க முடியாது என்று எல்லா இஸ்ரேலிய பத்திரிகைகளும் எழுதுகிறது. இப்போ இஸ்ரேலுக்கு மேல நத்தியானுக்கு கவலையே இல்லை, அவனுக்கு வந்து பதவி காலம் நீடிக்கணும். ஆனால் இஸ்ரேலில் உள்ள இராணுவ அதிகாரிகள் ஒவ்வொருத்தனா ரிசைன் பண்ணிட்டு இருக்கான். நேற்று ஒரு தான் ரிசைன் பண்ணதான், ஏதாவது அக்டோபர் 7 நான் தான் பொறுப்பு அப்படின்ட்டு ஒரு தான் ரிசைன் பண்ணிட்டானா. கையாலாக தனத்துக்காக தூக்கி வெளியே போட்டுறாங்க. இந்த ரெசிக்னேஷன்லாம் வாங்குறான் பாருங்க, அந்த சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வி, அவன் முதல்ல ரிசைன் பண்ணணும். அவன் என்னன்னா அவன் மொத்தமாக நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோன்னு பயந்துட்டு இருக்கான். அதே பயம்தான் நத்தியானுக்கு இருக்கிறது. ஆக இவர்கள் எல்லா விதத்திலையும் தோற்றுக்கொண்டு கொஞ்சம் அப்பாவிகளை பிணமாக ஆக்கி கொண்டு வாழ்ந்து விடலாம் என பார்க்கிறார்கள். நேற்று 34,151 புதுசாக இறந்தவர்கள் 54 பேர் தான். அடுத்தது 54 பேர் தான், ரொம்ப சிம்பிளாக சொல்லி 54 உயிர்கள் தான். அதுல 77,084 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா 350 ஹாஸ்பிட்டல் ஹெல்த் கேர் ஸ்டாஃப்னு சொல்லக்கூடிய ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய சிப்பந்திகள், நர்ஸு, கம்பவுண்டர் இவனுங்கெல்லாம் கொலை செய்திருக்கான் 350 பேரை. அப்போ இது என்ன ஒரு இராணுவம்? இதுக்கு எதுக்கு இந்த மிருக காட்டுமிராண்டிகள் அமெரிக்கா பணத்தை அள்ளி கொட்டுறானுங்கிறத நம்ம ஆலோசிக்க வேண்டியது இருக்கிறது. இனிமேல் இவர்களை மனித உரிமையை பற்றி பேசினா மானங்கெட்டவர்களை வெளியே போங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தான் இருக்கிறது. வாகிர் தவானா இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.